AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையினுடைய செய்திகளை பார்க்கும்போது உலகளவில் ஒரு பதட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது உலக நாடுகள் எல்லாமே ஒரு ஒரு விதத்தில், அதாவது நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே சொன்னோம், ஒரு புள்ளியிலேருந்து எல்லாருமே கனெக்ட் ஆகுறாங்க, இப்போ அந்த கனெக்ஷன் வந்திருக்குன்ற மாதிரி தான் பேசுகிறோம். நம்ம செய்திகளை பார்க்கும்போதே ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. என்ன சூழல் நிலவுகிறது அங்கே?
சில பல முன்னெடுப்புகள் போய்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து 60 நாட்களுக்கு மேலாகியும் ஹமாஸை இஸ்ரேல் இராணுவத்தால் நெருங்கவே முடியல. அது உண்மைதான். அதை வந்து அவர்கள் தொடர்ச்சியான தங்களது ஊடக பரப்புரை மூலமாக மறைச்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா ஒரு போராளி குழுவை வந்து நீங்கள் அழிக்கலாம் முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த போராளி குழுவில் நீங்கள் சாதாரணமாக மற்ற போராளி குழுக்கள்லாம் ஒரு தலைவர் இருப்பார், அந்த தலைவரை தூக்கிட்டா வேலை முடிஞ்சதுன்னு பேர். இங்கே அப்படியும் இல்லை, இங்கே நிறைய இருக்குது. அதாவது உள்ள இராணுவ படைகளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அல் கசாம்னு ஒன்று இருக்குது, அல் குத்ஸ்னு ஒன்று இருக்குது. தளபதிகள் யார் யார் இருக்காங்கன்னே முதல்ல இவங்களுக்கு பேரே தெரியாது. மற்ற இதில் யாவது இந்த போராளி குழு இவர் தான் தலைவர்
பொட்டம்மான தெரியும், கிட்டுவை தெரியும், அது மாதிரி வெளியே தெரியும்.
அப்படியே இருக்கு. இங்கே ஒரு பேரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஃபோட்டோவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஹவுதிக்கு மட்டும் தெரியும், அந்த தலைவர் ஒருத்தர் மட்டும் தெரியும். அவர் தான் இப்போ அந்த ரெட் கலர் கேப்லாம் போட்டு பேட்டிலாம் கொடுப்பாரு. அவர் ஒருத்தர் தெரியும். ஹெஸ்புல்லாலேயும் யார் இருக்கா, என்ன பண்ணுறாங்க, எந்த கணக்கில் வர்றாங்க, எவன் வர்றான் எவன் போகிறான்றதுக்கு உண்டான எந்த டேட்டாவும் முதல்ல இவங்கள்ட்ட கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். இவர்கள் வந்து எந்த எதிரியை நோக்கி போராடுகிறார்களோ அந்த எதிரியை பற்றின டேட்டா எதுவுமே இவங்கள்ட்ட கிடையாது. பத்தாவதுக்கு பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 4000 வீரர்கள் இதோடு இறந்துட்டாங்க. இந்த 4000 வீரர்கள் இறந்தது ஒரு புறம். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு இஸ்லாமிய நாடாகவே இருந்து கொண்டு முந்தா நாள் தான் துபாயும் சவுதி அரேபியாவும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார்கள். என்னென்னா இப்போ வந்து இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறதே இந்த எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெட் சீயை முடக்கிட்டாங்க. ஸோ கப்பல்கள் அந்த வழியாக வர முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவன் கடல் வழியாகவே போகிறதா இருந்தால் 9000 கிலோமீட்டர் சுற்றிட்டு போகணும் அப்படின்ற செய்திகளெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசும்போது பார்த்தோம். இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளோலாம் நீ சுத்த வேணாம் கடலில், நில வழியாகவே போகலாம் வா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லிட்டாங்க, சவுதியோட துறைமுகத்துலேயும் துபாயோட துறைமுகத்துலேயும் இறக்கிடு. ஏன்னா சவுதி துறைமுகமும் துபாய் துறைமுகமும் அரபிக் கடலில் இருக்குது, செங்கடலில் இல்லை. இந்த ரெட் சீன்னு சொல்கிறோம்னா அங்கே இல்லை, அதுக்கும் கீழே இன்னும் கொஞ்சம் சவுத்தில் வந்தோம்னா அரபிக் ஓஷனில் அரபிக் சீலேயே இருக்குது. நீ என்ன சொல்ற, கப்பலை பூரா அரபிக் சீலேயே நேராக கொண்டாந்து சவுதியிலையும் துபாயிலையும் இறக்கிடு. அதுக்கப்புறம் ரோடு வழியாக ஒரு பெரிய மேம்பாலம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இஸ்ரேலுக்கும் சவுதி துபாய்க்கு போகிற மாதிரி அப்படி இப்படி ரெண்டும் தனியாக போய் இஸ்ரேலில் ஒன்றா ஜாயின் ஆகி உள்ளே போய் இறங்கும். இந்த மேம்பாலம் வழியாக நீ கொண்டு போ அப்படின்னு முந்தா நாள்லேருந்து அந்த ரோடை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கேட்டால் பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸு அது இதுன்னு போடலாங்கன்னு எத்தனையோ கதை சொல்கிறாங்க.
ஏன் இந்த திடீர் டர்ன் ஓவர்? நம்ம ஏற்கனவே வந்து சில நாட்களுக்கு முன்பு இஸ்லாமிய அரபு உச்சி மாநாடு நடந்தது. அதில் கடுமையாக வந்து இஸ்ரேலிய அமெரிக்காவும் விமர்சித்து தீர்மானம்லாம் நிறைவேற்றப்பட்டது. ஏன் திடீர்னு இந்த மாற்றத்திற்கு காரணம்?
அதாவது நம்ம ஊரில் வந்து ஒரு பொய்யான ஒரு செய்தி நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் பூரா ஒரு பொய்யான செய்தி பரப்பப்பட்டிருக்கு. என்னென்னா முஸ்லீம்ஸ்னால் ஒன்றா சேர்ந்துப்பாங்க, முஸ்லீம் முஸ்லீம்னு ஒன்றா சேர்ந்துப்பாங்க, பாய் பாய் அப்படின்னு சேர்ந்துப்பாங்க அப்படின்னு. உண்மை என்னவென்றால் இந்த அரபு நாடுகளில் இவர்களைப் போல ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிந்து கிடந்து ஒரு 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 நாட்டுக்கு மேலே இன்னொரு நாட்டுக்காரன் பொறாமப்பட்டுக்கிட்டு இவர்கள் அடிக்கிற கூத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இந்த பாலஸ்தீனமே இவ்வளோ பிரச்சனைக்கு ஆளானதுக்கு முக்கிய காரணமே யார் தெரியுங்களா? ஜோர்டான், அப்புறம் எகிப்து. இந்த இரண்டு அரபு நாடு, இரண்டு இஸ்லாமிய நாடுகள் தான் காரணமே. முதல்ல அந்த இடத்தெல்லாம் நம்ம பிடிச்சி நம்ம நாட்டோட சேர்த்துடலான்னு பிளான் பண்ணாங்க. எப்போ இஸ்ரேல் உருவான அந்த 1948 காலகட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அவன் இஸ்ரேல்காரன் தனியாக ஒரு நாடு கிடச்சிருச்சு, மிச்ச பகுதி இருக்குல்ல, இது பாலஸ்தீனம், அது எதுக்கு தனியாக இருக்கணும்? எகிப்துக்காரன் நம்மளும் பிடிச்சிடலான்னு பாலஸ்தீனத்தோட தெற்கு பகுதிகளில் சில இடங்களை பிடிச்சிட்டான். ஜோர்டான்காரன் என்ன பண்ணிட்டான், பாலஸ்தீனத்தோட வடக்கு பகுதியெல்லாம் கொஞ்சம் இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ இவர்களே வந்து இவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க. முக்கியமான விஷயமே இது வந்து ஒரு பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, முஸ்லீம்ஸ்னால் ஒன்றா சேர்ந்துருவாங்க அப்படின்னு. உண்மை நிலவரம் அது இல்லைன்றது தான் சோகமான விஷயம். சவுதி அரேபியா ஒரு தீவிரமான வஹாபிசத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாடு. துபாய் கொஞ்சம் லிபரலான கண்ட்ரின்னு வச்சுப்போம். துபாய், ஷார்ஜா இதெல்லாமே கொஞ்சம் லிபரலான பிளேசஸ். ஆனால் அப்படி அதை நம்ம லிபரல்னு சொல்கிறோம். ஆனால் முஸ்லீம்ஸை கேட்டோம்னா இது வந்து தவறுன்னு சொல்லுவாங்க. அவங்க மார்க்கத்துக்கு எதிரான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. Can you believe, Sharjah துபாயிலெல்லாம் பார் இருக்குது, கேப்ரே டான்ஸ் இருக்குது, எதெல்லாம் ஹராம்னு இஸ்லாமில் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அதை என்ன மாதிரி பண்ணிட்டு போவோம், உன் காசு உன் சௌரியம் உன் இஷ்டம் என்ன வேணால் பண்ணிட்டு போ, அதை பற்றி நம்ம கேட்க போகிறது இல்லை. அதாவது ஒருத்தன் மது அருந்துவதால் அவன் கெட்டவன், மது அருந்தாமல் இருப்பதால் நல்லவன்னு சொல்லக்கூடிய ஆள்லாம் கிடையாது. நம்ம உலகத்தின் மிகப்பெரிய கொடுங்கோலன்னு சொல்லப்படக்கூடிய ஹிட்லர் வந்து ஒரு டீ டோட்லர். தம் அடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார், இப்போ பொம்பளை சோக்கு எதுவுமே கிடையாது.
சாவறதுக்கு முன்னாடி நாள் தான் கல்யாணமே பண்ணிப்பாரு.
ஆமாம், அது வேற, அவர்கிட்ட எந்த பழக்கமும் கிடையாது உலகத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மனுஷன் இருக்கிறான், 3 தடவை டைவர்ஸ் ஆகிருக்கு. காலைல 11 மணிக்கு 10:30 மணிக்கு தான் எந்திரிப்பார். 11 மணிலேருந்து குடிக்க ஆரம்பிச்சிடுவார் காலையிலேயே. அதே மாதிரி பார்த்தா ஒரு நாளைக்கு மினிமம் 10லேருந்து 15 சுருட்டு குடிப்பார். ஒரு சுருட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பேக்கெட் சிகரெட்டுக்கு ஈக்குவலான டொபாக்கோ இருக்கும்.
அவர் யார் அப்படின்னு பார்த்தா அவர் தான் இரண்டாம் உலகப் போரை நிப்பாட்டின வின்ஸ்டன் சர்ச்சில். ஸோ ஒருத்தனோட பர்சனல் பழக்கங்களுக்கும் அவனுடைய குணாதிசயத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே போலவே துபாயில் இருக்க மக்கள் வந்து குடித்தா குடிக்கிறாங்க, குடிக்காமல் போகிறாங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ஒரு பாதிப்பு ஏற்படுது ஒரு மக்களுக்கு. நீ இஸ்லாமியர்கள்னு கூட பார்க்க வேணாம், யாரோ ஒரு நாட்டு மக்கள், அப்பாவி மக்கள் வேறொரு பகுதியினரால் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். 17,000 பேர் இந்த 2 மாதத்தில் செத்து போயிருக்கான். அந்த கொலைகள் இன்னும், அந்த இனப்படுகொலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை தடுப்பதற்கு வேற ஒருத்தன் ஒரு வேலை செய்கிறான். அவன் ஒரு நல்ல மனுஷன், இவனை விட்டுறக்கூடாதுடா, இவன் ரவுடி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான், இவனுக்கு அட்லீஸ்ட் சாப்பாடையாவது கட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி உள்ளே வரக்கூடிய எல்லா எக்ஸ்போர்ட்ஸையும் நிப்பாட்டி வைக்கிறேன்னு சொல்லி அதை பண்ணால் நீ வாய் மூட்டு சும்மாவாவது இருக்கணும். அதை விட்டு நீ என்ன பண்ணிகிட்டு இருக்கிற, அங்கே போய் நீ வா வா இந்த பக்கமாக இந்த பக்கமாக எடுத்துன்னு போ, அவன் நிப்பாட்டினா பரவாயில்ல, நீ இப்படி எடுத்துன்னு போன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக நீ இந்த பக்கத்துலேருந்து படைகளை அனுப்பிய பாலஸ்தீன மக்களை நீயும் சேர்ந்து கொன்றுலாமே,
எதுக்கு பிரச்சனையை வளர்த்துக்கினே போனோம்?
எதுக்கு வளர்த்துக்கிட்டே போகிற? அவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிற வர தானே பிரச்சனையாக இருக்குது. ஏழ்மை ஒழிப்பு திட்டம்னா என்ன பண்ணணும்? இருக்கிற ஏழையெல்லாம் கொண்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, ஏழையே இருக்க மாட்டாங்கல்ல. இந்தியாவில் வந்து 10% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த 10% பேரை கொன்றுங்க. அதான் மிச்சம் 140 கோடி இருக்குல்ல, ஒரு
இந்தியா பணக்கார நாடா மாறிச்சு.
20 கோடி பேர் கொன்னுடுங்க. கொன்னுட்டு ஏழைகள்லாம் செத்துட்டாங்க, அதனால இனிமேல் எங்கள் நாட்டில் ஏழையே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்களேன். அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்க போய் தானே நம்மெல்லாம் பேச வேண்டியிருக்கு. எல்லாரையும் மொத்தமாக கொன்னுடுங்க. பாலஸ்தீன மக்களுக்குன்னு ஒரு மன்னர் அந்த மாதிரி ஒரு தலைவர்னு யாருமே இல்லாமல் போனது தான் பிரச்சனை. இப்போ அவர்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக உலக அரங்கில் ஒரு பெரிய இமேஜோட ஒரு தலைவர் மட்டும் கிடச்சிருந்தாங்கன்னா இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க வேணாம். இருந்த ஒரே ஒருத்தர் யாசர் அரஃபத், அவரும் செத்துட்டார். அவரை காலி பண்ணுறதுக்கு தான் இஸ்ரேல்காரன் வந்து இந்த ஹமாஸை உருவாக்குனது. அவன் கடைசியாக ஒரு வழியாக ஞானோதயம் வந்து இஸ்ரேலை ஏற்றி இப்போ போராடிக்கிட்டு இருக்கான். இப்போ ஒத்த ஆளாக நிற்கிறான், கூட ஹெஸ்புல்லா நிற்கிது, ஹவுதி நிற்கிது. இதை தாண்டி யாருமே வரல துணைக்குன்னு. இவங்களுக்கு துணைக்கு யாருமே இன்னும் வரவே இல்லை. ஈராக் ஒரு நாடை தவிர வேறு யாருமே துணையாக நேரடியாக நாடு அரசாங்கம் அப்படின்ற பேரோட உள்ளே வரல. ஈராக்கே வந்து வெப்பன் சப்ளையர் மட்டும்தான், அதுவும் ரகசியமான சப்ளையர் தான்.
அதுவும் நீ தான் குத்தியான்னு கேட்டால் நான் கொடுக்கல.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்லுவாங்க அவங்க. ஆனால் அவங்க ட்ரோனை தான் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுல தான் இருக்குது சப்போர்ட்டே தவிர. அப்போ அப்பாவி மக்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஆக்கிரமிப்பு பண்ணுறவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு இப்போ யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இன்றைக்கும் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கோபம் வந்து அதுதான்.
விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு அவ்வளோ பெரிய நெருக்கடி ஏற்பட்ட போது விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக போயிருந்தால் கூட பரவாயில்ல, சிங்கள இராணுவத்துக்கு ஆதரவாக அமைதி படைன்னு சொல்லி ஒன்று அனுப்புனது தான் மிகப்பெரிய தவறு. ராஜீவ்காந்தி செய்த மிகப்பெரிய தவறு அது. அதை வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியாக இருந்திருந்தால் வேறு வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்திரா காந்தி இருந்த காலகட்டத்தில் இவர்கள் பெருசாக டெவலப் ஆகலை, புலிகள் வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகலை. அந்த டெவலப் ஆகக்கூடிய காலகட்டங்கள்லேயே இந்திரா காந்தி இறந்துட்டாங்க. அப்படி அவங்க மட்டும் சாகாமல் இருந்திருந்து இவங்களும் கொஞ்சம் டெவலப் ஆகி வருது. ஏன்னா 80களில் தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. 80கள்லேயே 85லேயே என்னவோ இந்திரா காந்தி இறந்துட்டாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் வந்து அப்போது எங்கே இருந்தேன், இதில் தென்காசியில் படிச்சுட்டு இருந்தேன். செங்கோட்டையில் போய் படிப்போம் ஸ்கூலு, தென்காசியிலேருந்து போயிட்டு வரணும். இந்திரா காந்தியை சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்கு எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு ஸ்கூல்லாம் மத்தியானமே லீவ் விட்டாங்க. செங்கோட்டையிலேருந்து நடந்தே வந்தோம் தென்காசிக்கு, பஸ் இல்லைன்றதுனால. அப்போது அவங்க இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, பங்களாதேஷை பிரித்து கொடுத்த மாதிரி இலங்கையை பிரித்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி. ஏன்னா இந்திரா காந்திலாம் வந்து யாசர் அரஃபாத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தவங்க, நண்பர் தான்.
நண்பர் மாதிரி தான் அது.
அப்போது அந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கே இப்போ ஆள் இல்லை. இப்போதைக்கு புட்டின் ஒரு ஆள் தான் இருக்கிறார். ஓப்பனாக இல்லை தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள்னா அவர் ஒருத்தர் தான் இருக்கார். மிச்சம் எல்லாருமே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டாலர் வணிகத்தின் காரணமாக.
இப்போது செய்திகள்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு நெகோசியேஷன் நடக்கிற மாதிரியே இருக்கு, ஒரு அரசியல் தீர்வு காண்பதற்கான.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா கத்தார் உள்ளே வருது,
இல்லை, அதைத்தான் சொல்ல வந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி இந்த 2 முக்கிய தளபதிகள் செத்து போனாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த சாம்வெல்னு ஒரு ஆளும் அந்த அலெக்சாண்டர் தாமஸ்ன்னு சொல்லிட்டு அந்த இங்கிலாந்துக்காரர் ஒருத்தர், 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னோம்ல. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இஸ்ரேலுக்கு வந்து இந்த உடல்களை மீட்பதும் சரி, பணைய கைதிகளை மீட்பதும் சரி, இனிமேல் நம்மளால் முடியாதுன்னு அவங்க தெளிவாயிடுச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்த 2 ஸ்பெஷலிஸ்ட்டும் போயிட்டாங்க. மிச்ச ஆளை வச்சுக்கிட்டு வெறும் படைகளை வச்சுக்கிட்டு எப்படி மீட்கிறது அப்படின்றதுல பெரிய பின்னடைவாகி உடனே முந்தா நாளே வந்து அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேராக கத்தார் போயிட்டார். இதுதான் முதல் முறை இஸ்ரேல் தானாக முன் வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி வந்தது. வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, கத்தாரில் போயிட்டு எங்கள் பணைய கைதிகள்லாம் விட்டுற சொல்லுங்கள், நம்ம அதுக்கப்புறம் சீஸ் ஃபயரை பற்றி பேசுவோம். ஏன்டா சீஸ் ஃபயரை பற்றி அப்புறம் தான் பேசுவியா நீ? சீஸ் ஃபயர் பண்ணாதானே பணைய கைதிகளை விட முடியும்.
இல்லை Hamas 3 கோரிக்கைகளை வைத்துள்ளதாக வருது.
நான் Hamas வைத்த முதல் கோரிக்கையே இதுதான். என்னென்னா, பணைய கைதிகளை யாரையெல்லாம் விடுவிப்போம் அப்படின்ற லிஸ்ட்டை நாங்கள் தான் தயார் பண்ணி அனுப்புவோம். யூனிலேட்ரல் டிசிஷன். யூனிலேட்ரல் டிசிஷன்னா நாங்கள் முடிவு பண்ணுறது தான் ஃபைனல். இஸ்ரேலை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீயும் நானும் சேர்ந்து உட்காந்து பேசி ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ணி அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நான் வெளியே விட மாட்டேன்.
It will be my own unilateral decision. நான் மட்டும்தான் முடிவு எடுப்பேன். இந்த 139 பேரில் இந்த ஆட்களை மட்டும் நான் விடுறேன்னு சொல்லுவேன். அதுக்கு நீ முதல்ல சீஸ் ஃபயர், அதை விடணும்னாலே நீ சீஸ் ஃபயருக்கு வந்தாதான். சீஸ் ஃபயர் இல்லாமல் யாரையுமே விட முடியாது அப்படின்றதுல hamas தெளிவாக சொல்லிட்டாங்க. முதல் கோரிக்கை என்னென்னா சீஸ் ஃபயர் வந்தாகணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா அந்த டீடைனிஸ் யாரை விட போகிறேன்ற லிஸ்ட்டு நான் தான் தருவேன், நீ சொல்கிற ஆளெல்லாம் நான் விட முடியாது. மூணாவது கோரிக்கை, இந்த அக்டோபர் 7க்கு முன்னாடி எங்கே இருந்தோமோ அந்த இடத்துக்கு போயிடு, gaza க்குள்ளே இருக்காது. இவங்க கேட்குறது 65 கூட கேட்கல. இப்போதைக்கு அக்டோபர் 7க்கு முன்னாடி உள்ள டேட்டுக்கு எங்கே இருந்தோமோ அங்கே போயிடு. இந்த மூணு விஷயத்தை செஞ்சேன்னா நாம் தொடர்ந்து அதுக்கப்புறம் அடுத்த பேச்சுவார்த்தை என்னன்றதை பார்க்கலாம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி எகிப்தும் என்ன சொல்லுது, இந்த gaza பார்டரில் இருக்க கதவை அந்த எல்லையை திறந்து விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த எல்லை வழியாகத்தான் நிவாரணப் பொருட்கள் போகணும்னா உள்ளே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. அப்போ நிவாரணப் பொருட்களை நான் உள்ளே அனுப்புறதுக்கு முதல்ல அந்த ரூட்டை திறந்து விடு அப்படின்னு சொல்லி எகிப்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கண்டிஷன் சொல்கிறாங்க. இஸ்ரேல் இதுவரை அதற்கு எதுக்கும் பதில் சொல்லலை. முதல்ல ஒரு ஆளை விட சொல்லு, அப்புறம் தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னே தான் பேசிட்டு, ஆளை விட்டதுக்கப்புறம் நீ எங்கே சண்டையை நிப்பாட்ட போகிற, அது வந்து ஹமாஸுக்கு தெரியாதா என்ன? அதனால் அவர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த இடத்துல நாம் சீரியஸாக பதிவு பண்ண வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு போர் நடக்குது, அந்த நாட்டு மக்களுக்கு உணவுப் பொருள்லாம் வேண்டாமா அப்படி இப்படிலாம் யோசிப்பாங்க. அதனால சவுதி அரேபியாவும் துபாயும் செஞ்சது சரிதானே, அங்கேயும் மக்கள் தானே இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். இஸ்ரேலில் இருக்கும் பொதுமக்கள் ஹமாஸால் தாக்கப்படவில்லை, மக்கள் வந்து தாக்குதலுக்கு ஆளாகலை. அது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, இந்த தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் எகிப்து எல்லையிலேயே gaza மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் காத்திருந்தது. அதை உள்ள அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னது இஸ்ரேல். அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருள் அனுப்புறதுக்கு சொல்லும்போது அதெல்லாம் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மாதமாக தடை பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசியாக அந்த 7 நாள் போர் நிறுத்தத்தை அப்போ தான் திறந்தே விட்டாங்க. அது வரை திறந்து விடலை. அவ்வளோ நல்லவனுக்கு சும்மா சாதாரண மக்களுக்கு, சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வரல அப்படின்றதுக்காக இவங்க 2 பேரும் ஹெல்ப் பண்ணுறா எவ்வளோ பெரிய தப்பு. என்ன மிஞ்சி போனால் என்ன நடக்கும், விலைவாசி ஏறும். பால் பாக்கெட் 50 ரூபா விற்கிதுன்னா 200 ரூபா ஆகும், டிமாண்டு ஜாஸ்தி ஆகிடும். அதுதான் நடக்குமே தவிர அதை தாண்டி ஒன்றும் பெரிய இடைஞ்சல்லாம் இஸ்ரேல் மக்களுக்கு ஆக போகிறதில்ல. ஸோ இந்த ஹமாஸும் இவர்களும் நடத்தக்கூடிய இந்த கத்தாரில் நடக்கிற பேச்சுவார்த்தை எதை நோக்கி செல்லுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்தா தான் தெரியும்.
முக்கியமான தகவலை பேசியிருக்கோம். எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு 2 நாளில் அதனுடைய அப்டேட்கள் வந்துடும். அரங்கத்திற்கு வந்து பல முக்கியமான விஷயங்களை மக்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி சுபாஷ்.